Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சேமியா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வெறும் சேமியாவாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக காய்கறிகள்லாம் சேர்த்து சேமியாவை செஞ்சு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்த பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி துண்டுகளை இதில் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி 2 நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்ட பிறகு பட்டாணி, கேரட், கொஞ்சமாக கோஸ் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காய்கறிகள் நல்லா வதங்கின பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக இதில் நெய்யை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேணும்னா ஆப்ஷன் தான். இது மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம இந்த வறுத்த சேமியாவை இதில் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். ரொம்ப உடைக்க வேண்டாம், நல்லா மெதுவாகவே கலரி விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் அடிக்கடி சேமியா செஞ்சுத்தாங்கன்னு சொல்லி யார் கேட்பான்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேமியா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த சேமியாவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். மறக்காமல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.